வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அடுத்த நாள் காலையில் durbukல ஒரு காலமை சாப்பாட்டுக்கு ஒரு நூடுல்ஸ் கலந்த ஒரு சூப் ஒன்று நாங்கள் மெத்தடில் தந்தாங்க. அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் பைக் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் pangong நோக்கி புறப்பட தயாராகிட்டோம். கட்டாயம் வந்து நீங்கள் செயினுக்கு ஒரு 200-300 கிலோமீட்டர் ஓடினா பிறகு செயின் லூப்போ அல்லது ஒயிலோ கொண்டு போடுங்க. ஏனென்றால் நீங்கள் லாங் டிரைவ் போகிறபடியே இடையில ஏதாச்சும் சிக்கல் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். அப்படி ஒரு நீண்ட நேர டிரைவுக்கு பிறகு pangong லேக்கை வந்து அடைஞ்சிட்டேன். pangong லேக் வந்து 3ல் 1 பங்கு தான் இந்தியாவுக்கு இருக்குது, மற்ற 2 பங்கும் வந்து சைனாவோட கண்ட்ரோலில் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ஹை ஆட்டிடியூட்டில் உள்ள ஒரு உப்பு நீர் ஏரி ஒன்று தான். அந்த தண்ணி வந்து உப்பாக தான் இருக்கும். ஆனால் பார்க்க வந்து இந்த ஒரு நீல கலரில் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். நீங்கள் அதை நேராக பார்த்து ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த வேறு லெவலில் இருக்கும். ஆனால் நான் மேக்ஸிமம் அந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த வியூவை காட்டுறேன். நாங்கள் முதல் போட்ட பிளான் வந்து துர்டுக்குள்ளேருந்து ஏர்லியாக கிளம்பி pangong லேக்கில் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி. நீங்கள் இங்கேயே ஸ்டே பண்ணலாம். அந்த லேக்குக்கு பக்கத்துலேயே டெம்பரரியாக வந்து நிறைய நிறைய கோட்டேஜ் மாதிரி இருக்குது, அங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது, வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. நாங்கள் கொஞ்சம் துர்டுக்குலேருந்து லேட் ஆகினபடியாக நாங்கள் durbukல வந்து ஸ்டே பண்ணிட்டு தான் pangong லேக்குக்கு வந்தோம். இந்த pangong லேக் வந்து கடல் மட்டத்திலேருந்து 13,862 அடி உயரத்தில் இருக்குது. ஆகக்கூடிய நீளம் வந்து 134 கிலோமீட்டர், அகலம் வந்து 5 கிலோமீட்டர்ன்னு சொல்கிறாங்க. மேக்சிமம் ஆழம் வந்து 330 அடின்னு சொல்கிறாங்க. அதோட இந்த இடம் வந்து வின்டர் சீசனில் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீஸ் ஆகிடும். இது வந்து இந்தியாவையும் சீனாவையும் பிரிக்கிற ஒரு எல்லை பிரதேசம்னு தான் சொல்லலாம். அங்கால வந்து திபெத் சைனாவோட கட்டுப்பாட்டில் இருக்குது, இங்கால வந்து இந்தியா. கிட்டத்தட்ட இது சரியான செக்யூரிட்டியாக இருக்கும். நிறைய நீங்கள் ட்ரோன் அந்த மாதிரி விடையில அது அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும்.
என்ன ஆனந்தம்.
அந்த ஏரி இந்த சத்தத்தோட ஒரு சின்ன ஒரு தூக்கத்தையும் போட்டுட்டு நீங்கள் ஃபோட்டோ எல்லாம் எடுத்து, நீங்கள் கல்யாணத்துக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறேன்னா நீங்கள் கோடி ரூபா கொடுத்தாலும் அவ்வளோத்துக்கு அப்படி ஃபோட்டோகிராஃபிக்கு வந்து வேறு லெவலில் வடிவாக இருக்கும். இந்த ஆக்கள் இந்த சத்தத்தை எல்லாம் விட்டு பார்த்தா அந்த கிறிஸ்டல் கிளியரான தண்ணியும் அந்த ஆற்றுட சத்தமும் வந்து உண்மையிலே ஒரு வேறு லெவல் ஃபீலாக இருக்கும். இந்த ஃபோட்டோஸ் வந்து நிறைய நீங்கள் தமிழ் சினிமாவில் பார்த்துருப்பீங்க. விஜயோட படத்து நண்பன் படத்துலேயும் இந்த இடத்துல தான் எடுத்திருக்காங்க நிறைய ஷூட்டிங் எல்லாம். இந்த ஃபோட்டோ எல்லாம் பார்த்தா ஃபில்டர் பண்ணி எடிட் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதோட ரியல் கலர் தான் இது.
ஆட்டா தண்ணி நான் ரெண்டு.
அப்படியே ஃபோட்டோ எல்லாம் எடுத்து அந்த இடத்தை ரசிச்சுட்டு நாங்கள் வந்து ஹன்லே போக தயாராகிட்டோம்.
இதில் ஒன்று கடிச்சா 500 ரூபா ஃபைன். ஹலோ, கேட்ட பேர் என்ன இருக்குன்னு சாப்பிட? ஆ, இதில் சாப்பிடுமா இல்லை அங்கே சாப்பிடுமா? ஆ.
எங்களோட அடுத்த டெஸ்டினேஷன் வந்து ஹன்லே. அப்போ நாங்கள் pangong லேக்லேருந்து ஹன்லேக்கு வந்து கிட்டத்தட்ட 310 கிலோமீட்டர் கிட்ட வரும். கிட்டத்தட்ட 7 ஹவர்ஸ் காட்டுது நாங்கள் பிரேக்கெல்லாம் போட்டோம். ஆனால் கூகுளில் ஒரு ரூட் காட்டும், அந்த ரூட் வந்து தூரம். அந்த கூகுள் மேப்பில் இல்லாமல் அந்த லோக்கலால் நீங்கள் போகிற வர பைக்கர்ஸை கேட்டு போனீங்கன்னா அது ஒரு ஷார்ட்கட் ரோட் உண்டு. ஆனால் நல்லா இருக்கும் அந்த ரோட் வந்து, வித்தியாசமான ஒரு அட்வென்ச்சர் ஃபீலிங்காக இருக்கும். ஆனால் வந்து கூகுள் மேப்ஸோ சில இடத்துல சிக்னலே வேலையாது. என்னென்னா ஹன்லேயில் வந்து நீங்கள் pangong தாண்டி ஹன்லேக்கு போகும்போது இடையிட சிக்னல் வேலை செய்யாது. ஹன்லேயில் வந்து பிஎஸ்என்எல் நார்மல் நெட்ஒர்க் தான் வேலை செய்யும். நீங்கள் வேறு எந்த சிம் கார்டுமே வேலை செய்யாது. மற்றபடி அந்த ladakh பைக்கர்ஸ் யூனியன் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு யூனியன். என்னென்னா அவங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு பாதை தெரியாட்டியோ அல்லது போகிற இடத்துல ஏதாச்சும் ரிப்பேர் ஏதாச்சும் பண்ணால் ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பாக. இந்த pangong லேக்கில் உள்ள ரெண்டு பார்த்துட்டு நாங்கள் வெளியேறி கொஞ்சம் மேலே இருந்து பார்க்க இன்னும் வடிவாக இருந்துச்சு. நல்ல ஒரு ப்ளூ கலரில் அந்த சைட்டில் மலையோட வேறு லெவலில் அந்த வியூ வந்துருந்துச்சு. இதில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் உண்மையில்.
என்னடா மேலேருந்து பார்க்கவே இப்படி அழகாக இருக்குது, சரி கீழே போய் பார்ப்போம் என்ற ஒரு புதுசாக ஒரு ரோட்டை கண்டுபிடிச்சி ஒரு பாதை மாதிரி இருந்துச்சு. சரி விட்டு தான் பார்ப்போம் என்று விட்டு போனால் தான் எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது.
ஓ ஏய் ஏய் ஐயா
நினைக்கிற மாதிரி பைக் எல்லாத்தையும் தனியாக தூக்க இல்லாத, என்னடா இங்கே ஆக்சிஜன் லெவலும் குறைவு, சரியான கஷ்டமாக இருக்குது, மூச்செடுக்கும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நின்றுட்டு அஞ்சு.
ஐயோ உங்களுக்கு ஹேண்டில் அப்படி
எப்படியா? எப்படி? இல்லை, அவனும் பேர் அவனும் பேர்.
நான் குட்டி பக்கத்தில் பிடிக்கிறேன். இதை இதில் அப்படி வாரம் பாரு, இப்படி தூக்கணும் மேடம்.
ம் பின்னுள்ள தான் தூக்கணும். ரைட்
1 2 3 தூக்குறா. 1 2 3. ஏன் தூக்கப்படுறது இல்லை?
அரு அங்கே ஹேண்டில் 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 அப்படி இப்படி ரெண்டு தூக்கலாடா. பின்படா பேப்பர் மணலுக்கு சரி வா. நீ இந்த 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 ஹேண்டில் அப்படி.
இப்படியா?
ஓ
கொஞ்சம் வேண்டாம் இருக்குது.
கொஞ்சம் வேண்டாம் ஏறி இது தண்ணியோட வேக்கா கண்ணுக்கா தெரியுது.
நான் வந்துட்டு திருப்பி கொண்டு போனானே விஷயத்தை திரும்ப போயிருந்தேன். வா வா
வா வா வா
எந்த தெரிஞ்சு இவ்வளோ போய் கதியா வாங்கடா. இல்லை பெட்ரோல்லாம் கொடுத்து வாடா.
வாடா செல்லக்குட்டி.
சரி சரி விடு விடு விடு, அது தெரியாது ஒரு லிமிட்டுக்கு மேலே கீழே
ஆ இனிங்களா
எந்த தெரிஞ்சு போய் கதியா வா.
தூக்குறதுக்கு மேலே இல்லை ஒரு குடம்பில்
கொஞ்சம் ரிலாக்ஸ்
வந்தாரு.
ரிலாக்ஸ்.
பச்சை தூசணத்தால கிளி சனியனே.
வேற பிடிங்க, எல்லாரும் பிடிங்க.
முதல் கேண்டில தூக்கு. நான் இங்கே இதுக்கு வெயிட்ட போகிறேன், நீ கேண்டில தூக்கு.
எங்க
ஆ ரைட், அப்படியே கேண்டிலுக்கு போ போ.
எங்க
ஆ
பிரேக் எப்படி?
பிரேக்கில் கியர்லாம் நிற்க. ம் விடு, இங்கே வா.
ஓகே இங்கே ஒரு அப்படியே அப்படியே வாண்ணே.
எவ்வளோ நான் அடுத்த ஆனது கூட என்ன ஊரில் பெட்ரோல்
ஏன் பண்ணி நாங்கள் எடுக்க
ஒரு தூக்க போறீங்க நீ? போறங்க போடுங்க. தூக்கு தூக்கு நீ தூக்கு. பெட்ரோலோ டீ ஓயில் ஊற்றுன்றா கண்ணா அதுக்கு
போயிட்டுதான் பயப்படா.
என்ன ஸ்டார்ட் வருது இல்லை?
எங்க பயந்துட்டு
ஏன் பின்னால் கொஞ்சம் தள்ளித்தா. இல்லை நடுவில் பொறுத்துரும்.
பாத்தியா என்ன அண்ணன் பாத்தி எப்படி செஞ்சு போட்டேன்?
கியர் அடிக்க கிளாச் அப்படி.
சிரிக்கேடா கிடக்கு. அண்ணன் பாத்தி எப்படி செஞ்சு போட்டேன்?
ஐயோ என்ன ஐயோ
இல்லை இல்லை கை கீழ் கிளியரன்ஸ் பத்தாது.
இங்கே ஒன்றும் பண்ண இதை அங்கால வைப்பேன்ப்பா.
அண்ணா ஒன்றும் தேவையில்ல. பின்னு கிடந்தா சரி, பின்னு கிடக்கும்.
பின்னுக்கு போய் தள்ளு, பின்ன முன்ன தள்ளு.
முன்ன தள்ளுறா, பின்னு கிடக்கு.
ரைட், பிரேக்கை போடு.
பின்னு போய் ரெண்டு என்ன பிறகு அப்படியே விடுறா விரத்து நானே விரத்து.
இல்லை இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
பின்னு பின்னு கிடையாது.
இல்லை இல்லை கிளி. நோ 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 நோ, அப்படியே பின்ன போ போ.
போற போற போற.
ரைட், எனக்கு ஹேண்டில் இஞ்சால மாற்று, இஞ்சால மாற்று. ஆ
அடிக்கிறேன் அடிக்கிறேன். என்ன போடா போடா.
வேண்டாம். நான் பிரட்டி விட்டான் இல்லை. இது எத்தனை என்ன தூக்கல.
என்னது
அண்ணா அதால வாங்க.
அதான் பண்ண போகிறேன்.
ஆ அவன் வரட்டும். அந்த டோக் வந்து ஆண்டு தானே ஏறுது, அந்த சத்தம் ஃபீல் ஆகுது இல்லை.
RPM எடுத்தா சரி.
அதான் அவனையும் விட்டுட்டு போய் தெரியும் இந்த மாதிரி என்ன இடையில நண்டாலும் இந்த தூக்கக்கு. ஆ ஆ ரிவன் கல்லான நாய்.
வீடியோ எடுங்க, இது வேற வீடியோ எடுங்க.
ஆ எல்லாம் இங்கே ஸ்டில் ஒன்று தான் விழுந்தால இப்போ வரைக்கும். ரெட் லைட் பிளிங்க் பண்ணதில்ல, ரெட் லைட் பிளிங்க் பண்ணுதானே. ம் வாரானா? ஆ
வேலியில் உள்ள அவரது வீட்டு முற்றத்தில்.
ஓசியில் அதே தண்ணி குடிச்சாச்சு.